அஞ்சலி பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருடா, இவ்வளோ ஏமாத்திருக்கிய நீ தாண்டா கெட்டவன், என் தம்பியே கொல்ல பார்த்தல்ல நீ, இனிமே நீங்க இருக்கவே கூடாது. இங்க பாரு ராகவ், நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, இவனை வந்து பிடிச்சிட்டு போட்டோம், இனிமே இவன் என் வாழ்க்கையிலே வேண்டாம் அப்படின்னு அஞ்சலி அப்படியே கோவமா பேசுறாங்க. அக்கா எல்லாத்தையும் தாங்கிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. என்னால முடியும் ராகவ், என்னால எல்லாமே முடியும். இப்படி ஒரு பொறுக்கியோட இப்படி ஒரு கெட்டவனோட இனிமே நான் வாழணும்னு நினைக்கவே மாட்டேன். என் குழந்தைக்கு நான் இருக்கேன், நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்டோடனே பாட்டிக்கு அப்படியே கோவமா வருது. எதுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி அழிச்ச, எவ்வளோ நல்லவ அஞ்சலி, உன்னை எப்படி நல்லா பார்த்துக்கிட்டா, அவளுக்கு போய் துரோகம் பண்ணணும்னு நினைச்ச. இங்க பாரு ராகவ், நீ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணு, இவனை பிடிச்சி கொடுத்தணும், இனிமே இவன் இங்க இருக்கவே கூடாது, இவன் காலம் ஃபுல்லா ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருக்குமே பயங்கரமா கோவம் வருது. இவன் சரியான பொறுக்கி, இவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் கோவமா திட்டுறாங்க. இதுக்கும் மேல ஒரு வார்த்தை கூட நீ தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பாவுக்கு கோவம் வருது. அப்படியே கிட்ட போய் பேசுறாரு. என் பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சல்ல, நீ நல்லாவே இருக்க மாட்டடா, அதுவும் அம்மா அப்பா இல்லை யாருமே இல்லைன்னு எப்படிடா போய் சொன்ன, எதுக்குடா இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ரெண்டு அடி அடிக்கிறாரு. இங்க பாருங்க, யாரும் எதுவுமே பண்ணாதீங்க, அவனை அப்படியே விட்டுடுங்க, தயவு செய்து அப்படியே விட்டுடுங்க, போலீஸ்ல அவனை பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. சுந்தரிக்கு செம்ம அடி விழுது. அப்படியே மனோகர் போய் தவடையிலே ரெண்டு விடுறாரு. நீயும் இதுக்கு காரணமா, என்ன நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு அடிக்கிறாரு. போடி வெளியே போ, இனிமே இந்த வீட்டுக்குள்ள நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் அப்படியே சுந்தரி கழுத்தை பிடிச்சி அப்படியே வெளியே தள்ளுறாரு. அப்படியே முரளி பாக்குறாரு. எதுவுமே பேசவே முடியல, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்றாரு. இதுக்கும் மேல வாயை மூடுடா, ஒரு வார்த்தை கூட பேசாத, ஒழுங்கா வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி கோவமா திட்டுறாங்க. இருக்கா போலீஸ் வரட்டும்.